Tiruvallur அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தானமும் தவமும் அறக்கட்டளையின் மூன்றாவது ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவை வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த ஆயலூர் கிளாம்பாக்கம் பகுதியில் தானமும் தவமும் அறக்கட்டளையின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவானது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஸ்ரீதர் கிரிதன் ஏற்பாட்டில் மற்றும் திருவள்ளூர் ஒன்றியம் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவர்கள் உற்சாகத்துடன் விஜய் வாழ்க என கோஷங்களை எழுப்பினர். இதில் திருவள்ளூர் ஒன்றியம், பூந்தமல்லி தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
ஏன்னா அதை பேப்பருக்கு எதாவது வால்பேப்பர் போடுறதுக்காக ஒரு ஃபோட்டோ தேவைப்படுங்க. ஆமாம் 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 பிரதர். ஆ ஆ அதே நம்பர் தான். நானும் சார் ஒருத்தர் அவர் குமுதத்தில் அனுப்புனா தெரியும். ஆ சரி, ஓகே. ஆமாம் ஆமாம், 9444 வருதுல்ல. ஆ விஜய் அங்கிள் thanks சொல்லுங்க. யார் வரணும்பா?
Yeah.